ஏறுனா ரயில் இறங்குனா ஜெயிலு, போட்டா பெயிலு.
ஒரு எச்எம் வாடா போறாங்கறான், இவன் என்னமோ நியாயமா பண்ண மாதிரி பேசுறான். ஒரு கல் எடுத்து அடிக்கலாமா? இப்படி ஒரு பெல் அடிச்சு உடைக்கலாமா? நீ என்ன அவ்வளவு பெரிய ரவுடியா? நீ ரவுடியா? டீச்சரை வாடி வெளியங்கிறான், பாத்துக்கலாங்கிறான். ஏடா ஒரு டீச்சரை குத்துங்கிற பரவாயில்லையா அது?
இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ஜென்ரேஷனில் நியூஸ்லேயும் சரி பேப்பர்லேயும் சரி டீச்சர்ஸ் மேலே ஸ்டூடெண்ட்ஸ் காட்டக்கூடிய வெறுப்புணர்ச்சிகள் எல்லாம் பார்க்கும்போது நமக்கே மனசு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பட் இங்கே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் இருபது வருஷத்துக்கு முன்னாடி தங்களுக்கு பாடம் எடுத்த டீச்சர் ஒருத்தவங்க இப்போ ரிட்டையர்ட் ஆக போகிறாங்க அப்படின்ற விஷயம் கேள்விப்பட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒன்றா சேர்ந்து இப்போ அவங்களுக்கு பாராட்டு விழா நடத்தியிருக்காங்க. இதில் ஹைலைட் என்னன்னா, ரீசெண்டாக ஜெயம் ரவி நடித்து வெளிவந்த சைரன் திரைப்படத்தினோட இயக்குனரும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கேங்கில் இருக்கிறத பார்க்கும்போது எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு.
பெரிய ஒரு இதுவாக இருக்கு. ஏதோ ஒன்று உங்க உங்கள நான் இருந்திருக்கிறேன், இப்போ வரைக்கும் இருக்கிறேன் அப்படிங்கிறது அதுதான் இல்லை. எவ்வளவோ வேணா போனாங்க இருந்தாங்க. ஆ அது அதுதான் இன்னைக்கு கோடி பணம் கொடுத்த மாதிரி எனக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சிறப்பா இருக்கு.
இந்த ஈவெண்ட்ல நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுலயும் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த டீச்சர் எடுத்த அதே அட்டண்டன்ஸை மறுபடியும் எடுக்க வச்சது தான் அங்கே ஹைலைட்டு.
அமன் Arunkumar, Ganesh, John Paul, John Paul, Kannappan, Karthikeyan, Kiruba, Peter, Saravanan, Satishkumar, Raju, Sindhuja.
Present miss.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஸ்கூல் லைஃப்பில் மறக்க முடியாத நிகழ்வுகள் லிஸ்ட்டில் கண்டிப்பாக டீச்சர்ஸ் கையால் அடி வாங்கின விஷயங்களும் தவிர்க்க முடியாத ஒன்று. அதையும் இருபது வருஷம் கழித்து இந்த ஈவெண்ட்டில் இவங்க ரீக்ரியேட் பண்ணியிருந்தாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். ஐயா, அதெல்லாம் செய்யக்கூடாது. அதெல்லாம் தப்புப்பா, அதெல்லாம் செய்யக்கூடாது. நீங்க அது அன்னைக்கு ஏதோ ஒரு இதுல இருந்தீங்க, இன்னைக்கு நல்லா வளர்ந்துட்டீங்க, பெரிய பிள்ளைங்க ஆயிட்டீங்க. எல்லாருக்கும் ரொம்ப முதல் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன் எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. எனக்கு என்ன எப்படி சொல்றது, எப்படி தொடங்குறதுன்னு கூட எனக்கு அவ்வளவு இதுவா இருந்தது. நான் அன்னைக்கு அந்த மூணு பேரை பாக்குறப்ப எனக்கு பேச்சே போயிடுச்சு. இவ்வளவு நாள் கழிச்சு நம்ம பசங்களை நம்ம பாக்குறோம் அப்படிங்கிற எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வா இருந்தது. அது ரொம்ப ரொம்ப இது யாருக்குமே கிடைக்காது. எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா நான் ஏதோ ஒரு ஒரு நல்லது பண்ணிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எந்நிலை வந்தாலும் தன்னிலை மாறாதே அப்படின்ற வார்த்தைகளுக்கு உதாரணமாக அமைஞ்சது தான் இருபது வருடம் கழித்து கூட தங்களுடைய ஆசிரியரின் மனதை ஒரு முறையாச்சும் குளிர்விக்கணும்னு நினைச்ச இந்த மாணவர்களின் எண்ணமும். உங்களுக்கும் உங்களுடைய நினைவுகளில் இது போல மறக்க முடியாத ஆசிரியர்கள் யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்களுடைய நேமை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க.